மாவட்டம் தூவல் சூரத்தேவர் சிங்காரம் காளை. Time start now. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காளை மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூராணம் ஈழத்தமிழச்சி பாண்டியம்மாள் மணி சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரத்தேவர் சிங்காரம் காளை. அந்த காளையை பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாட்டரசன்கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டியை சேர்ந்த எஸ்பி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
பொன்னாம்பட்டி எஸ்பி அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு மாப்பிள்ளை நவீன் 24 அவர்களுக்கு இன்று இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அனைத்து ஜல்லிக்கட்டு வடமஞ்சு விரட்டு சொந்தங்கள் சார்பாக 24ஆம் நம்பர் ஜெர்சி நம்பருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
பரிசு தொகையை வெல்வதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற நாட்டரசன்கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி சேர்ந்த எஸ்பி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக Sooranam PC Karuppu brothers white squad நண்பர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொழில் அதிபர் எஸ் எஸ் நந்தகுமார் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் எஸ் எஸ் நந்தகுமார் தம்பிகள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையிலே கலர் பேப்பர் டெக்கரேஷன் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ சாஸ்தா பேப்பர் பிளாஸ்டர் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். பரிசு தொகையை வெல்வதற்கு மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூராணம் வீரத்தமிழ்ச்சி பாண்டியம்மாள் மணி அவர்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரத்தேவர் அவர்களது சிங்காரம் காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற நாட்டரசங்கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டியை சேர்ந்த எஸ்பி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இது இல்லையா போட்டி? சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டம் சாலைக்கிராமம் அருகாமையில் இருக்கக்கூடிய அய்யம்பட்டி ஸ்ரீ கலுங்கு முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய மாசி கதிர் உற்சவ விழாவை முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான மாபெரும் வடமாடு திருவிழா தமிழக வெற்றி கழகம் தாக்கவேல் ஆக்கவேல் RK Appukannu சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சிங்கார தேவருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூராணம் வீரத்தமிழ்ச்சி பாண்டியம்மாள் துணையோர் சார்பாக தூவல் சூரத்தேவர் அவர்களது சிங்காரம் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாட்டரசங்கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டியை சேர்ந்த எஸ்பி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது காளையை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காளையை எடுப்பதற்கு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணப்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் தாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். காளையா காளையர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சேர்ந்த இடமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் வாழ்வழிக்கும் கருப்பசாமி துணையோடு சூரான வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் மணி சார்பாக மேலத்தூவல் சூரசிங்கம் சிங்காரம் அவர்களது காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோரிக்கரை முத்துசாமி கோனார் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எஸ் எஸ் நந்தா கோனார் அன்பு தம்பிகள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சூராணம் சிறப்பு பரிசு சூராணம் பிசி கருப்பு பிரதர்ஸ் ஒயிட் ஸ்குவாட் நண்பர்கள் சார்பாக, சூராணம் பிசி கருப்பு பிரதர்ஸ் ஒயிட் ஸ்குவாட் நண்பர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்கக்கூடிய பரிசு தொகையையும் வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு வீரத்தமிழ்ச்சி வண்டியம்மாள் மணி சார்பாக தூவல் சூரசேகர் அவர்களது சிங்காரம் காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாட்டரசங்கோட்டை கண்மணி கருப்பர் துணையோடு பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மா சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூவல் சூரத்தேவர் சிங்காரம் காலை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி SPA நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு சூரான வீர தமிழச்சி பாண்டியம்மா சார்பாக தூவ சூர தேவர் சிங்காரம் காலை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்க. சப்ஜெக்ட் உட்காந்துருக்க, சப்ஜெக்ட் உட்காந்துருங்க, கவனம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அண்ணே விழா கமிட்டி நீங்க தானே போய் பார்க்கணும். சப்ஸ்டியூட் ஊடல எந்திரிச்சாங்கன்னு யாரும் தெரியாது. விழா கமிட்டி தான் காயப்பட்ட போய் பார்க்கணும், தண்ணி வந்து கொடுக்கணும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா, இல்லை 6 அறிவு உள்ள 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று வருகை வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தொழில் அதிபர், யாதவர் குலத்தினுடைய பாதுகாவலர், பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், தென்னாட்டின் கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன் அண்ணன் எஸ் எஸ் நந்தகோனார் யாதவ் அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். அப்படியே காயம்பட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணா சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்கிக்கலாம், கையை தூக்கிட்டு இறங்கிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. மத்தால கீழே உட்காந்துருக்க சப்ஸ்டியூட், மத்தால கீழே உட்காந்துருக்க. அப்ப அந்த ட்ரம்பு கிட்ட நிக்கிறவங்கள கீழே உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சூரான பழனி முருகன் மல்லிகை ஸ்டோர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சப்ஸ்டியூட் இறங்குறவங்க கையை தூக்கிட்டு இறங்குங்க. காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு ஓகே. 10 நிமிடங்கள் நிறைவுற்று. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். ஒரு ஆள் காயம்பட்டா ஒரு ஆள் சப்ஸ்டியூட். அண்ணே கீழே உட்கார சொல்லிட்டேனே, சப்ஸ்டியூட் மத்தால் கீழே உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி அப்படியே ஓரம் வந்துருங்க, இங்கிட்ட வாங்க, பின்னாடி வாங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு சூராடம் வீர தமிழச்சி பாண்டியம்மா சார்பாக தூவல் சூரத்தேவர் சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் குழு இணைந்து பொன்னாம்பட்டி SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு அண்ணே மாட்டோட உரிமை விழா கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா. ஹலோ அண்ணே, வந்திருக்க மாட்டோட உரிமையால் விழா கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஒரு விழா எவ்வளவு கஷ்டப்பட்டு நடத்துறான்னு தெரியல, விழா கமிட்டி ஒத்துழைப்பு கொஞ்சம் நடத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா, 6 அறிவு உள்ள 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட 5 அறிவு உள்ள ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 6 அறிவு உள்ள 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது அப்போ சப்ஜூட் உட்காருங்க, யூனிஃபார்ம் போட்டு சப்ஜூட் உட்காருங்க. சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தன் சப்ஜூட் உட்காருங்க. சப்ஜூட் வந்துருச்சு இருக்க விழா கமிட்டி அண்ணே நீங்க போய் பாருங்கண்ணே, விழா கமிட்டி போய் பாருங்கண்ணே. சப்ஜூட் உட்காருங்க அண்ணே. யாராச்சும் காயம் பட்டா விழா கமிட்டி இருந்து போவானே. சப்ஜூட் இடையில எந்திரிச்சிட்டாங்கன்னா போச்சு, யாரு விளையாடுறவங்க யாரு சப்ஜூட்னே தெரியாம போயிடும். சப்ஜெக்ட் உட்கார்ந்துருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தோழி சிறப்பு பரிசு எட்டி பறித்திட 5 அறிவுள்ள ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 6 அறிவுள்ள 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு சூரான வீர தமிழச்சி பாண்டியம்மா சார்பாக தூவல் சூரத்தேவர் சிங்காரம் காலை. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்ட நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் கூட இணைந்து பொன்னாம்பட்டி SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. ஆக்கவயல் மாரியப்பன் ஸ்டீல்ஸ் அவர்கள் சார்பாக, ஆக்கவயல் வேல்முருகன் ஸ்டீல் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர்டிசி ஊரணி மற்றும் பெரிய நரிக்கோட்டை பிரவீன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தோழி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீர அண்ணே விழா கமிட்டி போய் பாருங்க. சப்ஸ்டியூட் உட்காருங்க, சப்ஸ்டியூட் உட்காருங்க. சீட்டி அடியுங்கள், கை அண்ணே சப்ஸ்டியூட் யூனிஃபார்ம் போடாதால எந்திரிச்சு பாருங்க, போய் யாரும் தெரிய மாட்டேன். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு சூரான வீர தமிழச்சி பாண்டியம்மா சார்பாக தூவல் சூரத்தேவர் சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர்கள் இணைந்து பொன்னாம்பட்டி SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா. அப்ப இண்டிவிஜுவல் உட்கார்ந்து கூட கவனமாக இருக்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கோடிக்கரை முத்துசாமி கோனார்கள் சீட்டி அடிக்க கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துக உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்க ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மணியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு சூரான வீர தமிழச்சி பாண்டியம்மா சார்பாக தூவல் சூரத்தேவர் சிங்காரம் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ஆரவாரம் பண்ணக்கூடாது, கவனம். சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர்கள் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்.